தமிழ் நான்காம் வகுப்பு முதல் பருவம். கரிகாலன் கட்டிய கல்லணை. கல்லணை தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. திருச்சியிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. கல்லணையை கட்டியவன் கரிகாலன். கரிகாலன் சோழ அரசன். அவனது இயற்பெயர் வளவன். கரிகாலன் என்றால் கருகிய காலை உடையவன் என்று பொருள். இளம் வயதில் ஏற்பட்ட தீ விபத்தின் காரணமாக கரிகாலனுடைய கால்கள் கருகியது. கல்லணை உலகின் மிக பழமையான நீர்ப்பாசன திட்டம். மணலில் அடித்தளம் அமைத்து கட்டப்பட்டது இந்த அணை. பழந்தமிழரின் தொழில்நுட்பத்திற்கு சான்றாக இன்றும் நிமிர்ந்து நிற்கிறது கல்லணை. கல்லணை வியத்தகு சாதனையாக போற்றப்படுகிறது. மழை காலத்தில் வெள்ளப்பெருக்கினாலும் கோடை காலத்தில் வறட்சியாலும் மக்கள் துயரப்படுவதைக் கண்டு ஒரு பெரிய அணையை கட்ட வேண்டும் என்று எண்ணினார் கரிகாலன்.
கல்லணை கட்டப்பட்ட முறை. காவிரி ஆற்றின் மீது பெரிய பாறைகளை கொண்டு வந்து போட்டனர். பாறைகள் நீர் அரிப்பின் காரணமாக கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணுக்குள் சென்றன. அந்த பாறையின் மேல் வேறொரு பாறையை வைத்து நடுவே தண்ணீரில் கரையாத ஒருவித ஒட்டும் களிமண்ணை பூசி இரண்டையும் ஒன்றோடு ஒன்று ஒட்டுமாறு செய்தனர். பல நூற்றாண்டுகள் கடந்து இன்றும் உறுதியோடு நிற்கிறது கல்லணை. தமிழர்களின் கட்டுமானத் திறனை பறைசாற்றுகிறது கல்லணை. கல்லணையில் உள்ள கல்வெட்டு நமக்கு தெரிவிக்கும் செய்திகள். இந்த அணை 2ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. காவிரி ஆறு காவிரி, கொள்ளிடம், வெண்ணாறு, புது ஆறு என நான்காக பிரிகிறது. காவிரி இவ்வாறு பிரியும் இடத்தில்தான் கல்லணை கட்டப்பட்டு உள்ளது. இதனால்தான் திருச்சி, தஞ்சாவூர் மாவட்டங்கள் வளமாகின்றன. இது விவசாய பாசனத்திற்கான மிகப்பெரிய திட்டம். இவ்வாறு கரிகாலன் கட்டிய கல்லணையில் உள்ள கல்வெட்டு நமக்கு அறிவிக்கிறது. ஆண்டுகள் பல கழிந்தாலும் கல்லணையை கட்டிய கரிகாலனையும் கரிகாலன் கட்டிய கல்லணையையும் எவரும் மறக்க இயலாது. நன்றி.